அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். நூருல் குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இன்றைய பதிவில் சுன்னத்தான தொழுகைகளில் ஒரு முக்கியமான ஒரு தொழுகையாக கருதப்படக்கூடிய லுஹா தொழுகை பற்றி தான் பார்க்க போகின்றோம். சுன்னத்தான தொழுகைகளில் முக்கியமான தொழுகையாக லுஹா தொழுகை அமைந்துள்ளது. லுஹா என்றால் அதிகாலை என்று அர்த்தம். பகல் நேரத்தில் தொழக்கூடிய ஒரு சுன்னத்தான தொழுகை பற்றி தெரிந்து கொள்வோம். அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒவ்வொருவரினதும் உடம்பில் உள்ள ஒவ்வொரு ஜாயிண்ட்களுக்கும் காலையாகும் போது தர்மம் செய்ய வேண்டும் என்று, அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தர்மம் செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். நாம் செய்யும் ஒவ்வொரு தஸ்பீகும் ஒவ்வொரு தர்மமாக கணக்கிடப்படுகின்றது. அதாவது சுமார் முன்னூற்றி அறுபது ஜாயிண்ட்களுக்கும் தர்மம் செய்ய வேண்டும். நமது உடம்புல சுமார் முன்னூற்றி அறுபது ஜாயிண்ட்கள் காணப்படுகின்றன. அதை ஒவ்வொன்றுக்குமே நாம் காலையாகும் போது தர்மம் செய்ய வேண்டும். ஆனால் லுஹாவுடைய நேரத்தில் நாம் தொழக்கூடிய ரெண்டு ரக்காத்துக்கள் முன்னூற்றி அறுபது ஜாயிண்ட்களுக்கும் தர்மமாக கணக்கிடப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸானது சஹீஹ் முஸ்லிம், சுனன் அபி தாவூத், முஸ்னத் இமாம் அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் பதியிடப்பட்டுள்ளது. சுப்ஹானல்லாஹ், இந்த இரண்டு ரக்காத் தொழுகை நாம் நம்முடைய உடம்பில் உள்ள ஒவ்வொரு ஜாயிண்ட்களுக்கும் அல்லாஹ்வுக்கு பரிகாரம் செலுத்தும் இபாதத்தாக இந்த இரண்டு ரக்காத்துக்கள் அமைந்திருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸ்களின் மூலம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த விடயமாக லுஹா தொழுகை எந்த நேரத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை பார்ப்போம். ஜைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபா பள்ளிவாசலுக்கு செல்கின்றார்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் சென்ற போது, அதாவது மக்காலிருந்து மதீனாவுக்கு போன போது முதலில் தங்கிய இடம் மஸ்ஜிதுல் குபா என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல், அதாவது மஸ்ஜிதுல் குபா என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல் அமைந்திருக்கக்கூடிய இடம். அங்கே சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த பள்ளிவாசலை கட்டினார்கள். அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா முதன் முதல்ல இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்று அங்கு பள்ளிவாசலை கட்டிய பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த பள்ளிவாசலுக்கு போய் தொழுவாங்க. நல்லபடியாக வுழு செய்து கொண்டு குபா பள்ளிவாசல்ல ரெண்டு ரக்காத்துக்கள் தொழுதால் ஒரு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி சிறப்புக்குரிய அந்த பள்ளிவாசலுக்கு போறாங்க. அவங்க அங்க போன போது அதிகாலையிலே அங்க மக்கள் தொழுது கொண்டிருப்பதை பார்த்தார்கள். அவர்கள் அங்க லுஹா தொழுகையை நிறைவேற்றி கொண்டிருந்தார்கள். அப்போது ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சலாத்துல் அவ்வாபீன். அவ்வாபீன் தொழுகை என்பது ஒட்டகத்தின் குட்டி சூரிய வெப்பத்தினால் நிலம் சூடாகி அந்த சூட்டை தாங்க முடியாத நேரம்தான் அது தொழ வேண்டும் என்று சொல்லி ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்களுக்கு சொன்னாங்க. இதுல இருந்து என்ன விளங்குது என்று சொன்னா, லுஹா தொழுகை என்பது காலை நேரத்தில் சூரியன் உதித்து பதினைந்து தொடக்கம் இருபது நிமிடங்களுக்கு பிறகு தொடங்கி லுஹர் தொழுகைக்கு சற்று முன்வரை நிறைவேற்றக்கூடிய ஒரு தொழுகையாகும். இது ஒரு சுன்னத்தான தொழுகையாகும். இது சூரியன் பிரகாசிக்கும் நேரத்தில் தொழும் தொழுகை எனப்படுகின்றது. அதாவது சூரியன் முழுமையாக உதித்து பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு தொடங்கலாம். சுமார் காலை ஒன்பது மணி முதல் காலை பதினோரு மணி வரை என்பது சிறந்த நேரம். லுஹா தொழுகை என்பது அவ்வாபின் தொழுகை எனவும் அழைக்கப்படுகின்றது. அடுத்த விடயமாக இந்த லுஹா தொழுகையை எத்தனை ரக்காத்துக்களாக தொழலாம் என்பதை பார்ப்போம். இது குறைந்தபட்சம் இரண்டு ரக்காத்துக்கள், அதிகபட்சம் எட்டு அல்லது பன்னெண்டு ரக்காத்துக்களும் தொழலாம். பல்வேறு ஹதீஸ்கள் உள்ளன. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் ஒரு பிரயாணத்தில் பார்த்தேன். அவர்கள் எட்டு ரக்காத்துக்கள் லுஹா தொழுகையை நான் பார்த்தேன் என்கின்றார்கள். ஃபத்ஹு மக்கா, மக்கா வெற்றி பெற்ற போது உம்மஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டில் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லுஹா தொழுகையை எட்டு ரக்காத்தாக தொழுதார்கள். இந்த ஹதீஸ்கள் மூலமாக லுஹா தொழுகையை இரண்டு ரக்காத்தாக, நாலு ரக்காத்தாக மற்றும் அல்லது எட்டு ரக்காத்தாக தொழலாம் என்பதை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த விடயமாக இந்த லுஹா தொழுகை பற்றிய, இந்த லுஹா தொழுகின்றமையால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் மற்றும் இந்த லுஹா தொழுகையிட சிறப்புகள் பற்றி பார்ப்போம். முஸ்லீமில் வரும் ஹதீஸ், ஒவ்வொரு நாளும் மனிதன் தன்னுடைய எலும்புகளுக்கு சதுக்கா செய்ய வேண்டும். ஆனால் இரண்டு ரக்காத்துக்கள் லுஹா தொழுவது இதற்கு பதிலாக இருக்குமாறு போதுமானது. இந்த ஹதீஸானது முஸ்லீமில் பதியப்பட்டுள்ளது.
அல்லாஹ் வாக்களித்திருக்கும் நன்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவன் லுஹா தொழுகையை உறுதியாக தொடர்ந்து வழக்கமாக்கினால் அவனது பாவங்கள் மன்னிக்கப்படும். இது தபரானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் என் நெருங்கிய தோழராக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் மூன்று விஷயங்களை விட்டுவிட வேண்டாம் என்று கூறினார்கள். அதாவது வசியத்தாக சொன்னாங்க. அதுல முதலாவது விடயமாக லுஹா தொழுகையே சொன்னாங்க. ரெண்டாவது விடயமாக இரவில் தூங்குவதற்கு முன்னால வித்திரு தொழுவது பற்றி சொன்னாங்க. மூன்றாவது விடயமாக சொன்னது மாதத்துல மூன்று நாட்கள், அதாவது பிறை பதிமூன்று, பதினாலு, பதினஞ்சு இந்த நாட்களை நோன்பு நோட்க சொல்லி சொன்னாங்க. அதாவது ஐயாமுல் பீல் என்று இதை சொல்லப்படுகின்றது. இந்த ஹதீஸானது புகாரி மற்றும் முஸ்லிம்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த லுஹா தொழுகையை தொடர்ந்து தொழுது வருகின்றமையால கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வை நினைத்தல் வாழ்க்கையில சாந்தி மற்றும் அமைதியை தரும். அதிகமான தொண்டுகள் செய்ய முடியாதவர்களுக்கு ஒரு எளிய மற்றும் சக்தி வாய்ந்த வழியாக இது காணப்படுகின்றது. இன்னும் உடலில் உள்ள ஒவ்வொரு எலும்புகளுக்கும் ஒரு நன்றி செலுத்தும் வழி. அதிகமான முஸ்லிம்கள் சுபஹ் மற்றும் லுஹர் தொழுகைகளை மட்டுமே கவனிக்கின்றார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த இந்த சின்ன வழிபாட்டுக்களை விட்டு விடுகிறோம். இது ஒரு தவறாக இல்லாமல் நாம் தவறுவிட்ட நன்மையாக பார்க்கப்படுகின்றது. லுஹா தொழுகை தனிப்பட்ட தொழுகை, அதாவது இது ஜமாத்தாக தொழ வேண்டிய தேவை இல்லை. நீயத்துடன் தொடங்க வேண்டும். வழக்கமான சுன்னத் தொழுகை போல தொழலாம். தேவையான சூறாக்கள் அல்லது துஆக்களை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்த விடயமாக லுஹா தொழுகையிட நீயத்து, அதாவது லுஹா தொழுகை நிறைவேற்றுவதற்கு எவ்வாறு நீயத்து வைப்பது என்பது குறித்து பார்ப்போம். அரபியில் உசல்லி சுன்னத்தல் லுஹா ரக்அத்தைனி அதாஅன் முஸ்தக்பிலல் இலல் கஅபதி ஷரீஃபதி லில்லாஹி தஆலா அல்லாஹு அக்பர். அது அரபியில் தெரியாதவர்களுக்கு, அதாவது மனனம் இல்லாதவர்களுக்கு தமிழிலும் வைத்துக் கொள்ளலாம். சுன்னத்தான லுஹா தொழுகை இரண்டு ரக்காத்துக்களையும் அதாவாக சிறப்பான கஅபாவை முன்னோக்கி அல்லாஹுக்காக தொழுகின்றேன், அல்லாஹு மிக பெரியவன் என்று நியத்து வைத்துக்கொண்டு சுன்னத்தான தொழுகையில் தொழுவதை போல தொழலாம்.
இதனை தொடர்ந்து தொழுவதால வயதிலும் இரணத்தினிலும் அபிவிருத்தி ஏற்படும். மேலும் சுவர்க்கத்துக்கு லுஹா என்ற பெயருடைய ஒரு வாசல் இருக்கிறது. எவர் உலகில் லுஹா தொழுகை நிரந்தரமாக தொழுது வருகிறாரோ அவரை கியாமத் நாளில் ஓர் அழைப்பாளர், உலகில் லுஹா தொழுதவர்கள் எங்கே? இது உங்களுடைய வாசலாகும், அல்லாஹ்வின் அருளினால் இதில் நீங்கள் நுழையுங்கள் என்று சப்தமிடுவார் என ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் கடந்து வரும் வாழ்க்கை துயரங்களுக்கு துஆ, தூய்மை, அமைதி தேவை. இதை போன்ற சிறிய ஆனால் அருமையான வழிபாடுகள் எங்களை இறைவனுக்கு பக்கமாக கொண்டு செல்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இன்றே இத்தொழுகையை வாழ்க்கையில நடைமுறைக்கு கொண்டு வாருங்கள். இன்று வீட்டுக்கு சென்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு அலாரம் வையுங்கள். நாளையிலிருந்து லுஹா தொழுகையை தொடங்குங்கள். அதை உங்கள் சிருஷ்டிகரனுடன் ஒரு இரகசிய சந்திப்பாக பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நானும் நீங்களும் லுஹா தொழுகையை தொழுது வருவதற்கு எம்மால் ஆன முழு முயற்சிகளையும் செய்வோம். அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா நம் அனைவரது பாவங்களையும் மன்னித்து நமக்கும் இந்த லுஹா தொழுகையை வாழ்நாள் முழுவதும் தொழுது வரக்கூடிய நற்பாக்கியத்தை தருவானாக. மேலும் தக்குவாவுடன் இறையச்சத்துடன் நல்லமல்கள் செய்து நம்மை படைத்த ரப்புடன் நெருங்கக்கூடிய பாக்கியத்தையும் தருவானாக. மேலும் பேணுதலாக தொழுது வரக்கூடிய நல்லடியார்களின் கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்து கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஏனையோர்களுக்கும் இதனை பகிர்ந்து மேலும் அவர்களுக்கும் இத்தொழுகை பற்றி அறியச் செய்து இந்த தொழுகையின் நன்மைகள் குறித்து கூறி நாமும் நன்மைகளை பெற்றுக்கொள்வோமாக இன்ஷா அல்லாஹ்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.